ஹலோ மக்களே, welcome back to Happy with Inthu channel. இன்றைக்கி நாங்கள் Srilankan special street food Maasi vada தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் யாரும் சாப்பிடாத ஆட்களே இருக்க மாட்டீங்க. வாங்க ரெசிபி பார்ப்போம். கடலைப்பருப்பு நான் ஒரு டூ கப் மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற விட்டுருக்கிறேன். கடலைப்பருப்பு தான். ஓகே, மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நர நரண்டு அரைக்கணும். ஆக பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. மாசி வடைக்கு வந்து பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் அப்படி அரைச்சிருக்கேன்ட்டு இந்த பதத்தில் தான் இருக்கணும். அப்போ நீங்கள் பொறிக்க வந்து வேகும், டப்புன்னு வேகும். நான் அதுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, மாசி. இங்கே மாசி என்ன செய்யுங்க, நல்லா நல்லா இடிங்க. இடித்து சின்ன சின்னதாக எடுத்து எடுத்து தான் நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க நல்ல வாசமாக இருக்கும். அதுதான் மாசி வடைன்னு சொல்கிறது. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. இவ்வளோ இன்க்ரீடியண்ட்டும் போட்டாலே காணும், வேறு ஒன்றுமே நீங்கள் போட தேவையில்லை. கட்டத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க, கட்டாயம் சேர்த்துக்கொள்ளுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் இப்போ வெங்காயமும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஃபைனலாக நீங்கள் இதையும் சேர்த்து பொரிச்சிட்டு பொரித்த மாசி வடைக்குள்ளே வெங்காயம், செத்த மிளகாய், பொரித்த செத்த மிளகாய் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் இப்போ பாருங்கள், இந்த அளவு தான் நான் மாசி வடைக்கு இந்த அளவில் தான் பொரிக்க போகிறேன். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, ட்ரெயின் பஸ்ஸில் எல்லாம் போய்க்க இந்த அளவு சின்ன சின்னதாக தான் விற்பாங்க. எனக்கு அப்படி இப்படி சாப்பிட்றது எனக்கு விருப்பம். நீங்கள் பெருசு ரவுண்டாக சுடுறனாலும் ஓகே. நான் இந்த சைஸில் தான் நான் எல்லாம் பொரிச்செடுக்க போகிறேன். வட்டமாகவும் இந்த சைஸ்லேயே தான் பொரிச்செடுக்க போகிறேன். நீங்கள் இப்படி பொரிச்செடுத்தீங்கன்னா நல்லா உள்ளுக்கு வேகும். நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே திருப்பிடுங்க. திருப்பி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போதே நீங்கள் திருப்பி கொள்ளுங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்து வச்சிருங்க. பார்த்திங்களா, நான் சின்ன சின்ன பொரிச்சதால் உள்ளுக்க வந்து வேகும். அதனால் நிறைய நேரம் இதை பொரிக்க தேவையில்லை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ்லேயே நீங்கள் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்க விட்டால் காணும். நான் வந்து செத்த மிளகாய் உப்பு போட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். நான் அதையும் பொரித்து எடுத்து வேறையாக வச்சுட்டுருக்கிறேன். ஏண்டா அப்படி சாப்பிடக்கத்தான் இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக பொரியுங்க, அப்போ வந்து நல்ல பொரிபடும். நீங்கள் அது உங்களோட விருப்பம். நீங்கள் இதில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் நீங்கள் அதை பொரிக்கலாம். வட்டமாக நல்ல மெல்லிசாக மெல்லிசாக நீங்கள் தட்டி போடைக்க வந்து உள்ளுக்க கொஞ்சம் வேகும். ஏன்னா கடலை பருப்பு தானே, அதனால் நீங்கள் மெல்லிசாக இது பண்ணி போடுங்க. ரொம்ப ஈஸியானத ஈஸியான ஒரு இதுதான். நீங்கள் கட்டாயம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ரீலங்காவில் இது யாருமே சாப்பிடாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஸ்ரீலங்காவில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஒன்று தான். பஸ்ஸில் ட்ரெயினில் போய்க்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணியிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. மஸ்ட் இது நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.